இங்கே பாருங்க, நீங்கள் யாருக்கிட்டையும் பெர்மிஷன்லாம் வாங்க வேண்டாம். நான் சொல்கிறது தான் இந்த வீட்டில். சும்மா அவகா கிட்ட கேட்கவா இவகா கிட்ட கேட்கவான்னு கேட்காதியே. அது என்னங்க பழக்கம் இது? பொம்பளை பிள்ளைகிட்ட ஆம்பளை பிள்ளைய படிக்க விட்டுக்கிட்டு சரியாவா இருக்கும்? அதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு செட் ஆகாது. நீங்கள் யாருக்கிட்டையும் கேட்க வேணாம். உங்கள் மாமனை கொண்டே நல்ல டீச்சர்கிட்ட கொண்டே விடுங்க, சொல்லி கொடுப்பாவ. போங்க, சரியா? கிளம்புங்க. இதுக்கு மேலே அப்புறம் நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. கிளம்புங்கன்னா கிளம்புங்க, அப்படி தான் சொல்லுவேன். இல்லை, இந்த பிள்ளை நல்லா படிக்கணும் தானே என் பையனை கொண்டு வந்து விடுறேன். இப்படி ஏங்க வேணாம் வேணாம்னு எங்களை தூர தூரம் விரட்டிக்கிட்டே இருக்கியா? ஏன் 2 நாளைக்கு கூட சொல்லிக் கொடுக்கக்கூடாதா என்ன? நல்லா படிக்கிற பிள்ளை நல்லா சொல்லிக் கொடுக்கும், புரியுற மாதிரி சொல்லிக் கொடுக்கும் தானே நினச்சிட்டு கொண்டு வந்து விடுறேன். இப்படி பண்ணுறீங்க நீங்கள், மனசாட்சியே இல்லையா உங்களுக்கெல்லாம்? ஏங்க, அந்த பிள்ளைக்கு டீச்சர் தானே சொல்லி கொடுத்துருக்கோம், வாத்தியார் டீச்சரு. அவைகள்கிட்ட போய் கேட்டால் இன்னும் நல்லா தானே சொல்லி கொடுப்பாவ. ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட கொண்டு வந்து ஆம்பளை பையில விடுறேன், இப்போ சொல்லிக் கொடுக்க சொல்லுங்க சொல்லிக் கொடுக்க சொல்லுங்கன்னா என்னங்க இது அர்த்தம்? மா, ஏம்மா போக மாட்டாங்களா? இவ்வளோ தூரம் சொல்லிட்டு இருக்க. நீ வாயை மூடிட்டு நில்லு, எனக்கு பேசிக்க தெரியும். உன்னைய யாரும் இப்போ கேட்கல. அந்த பிள்ளையே சரிம்மான்னு சொல்லும் போல நீங்கள் தானே அப்போ வேணாம் வேணாங்கிறீங்க. ஏங்க அப்படி பண்ணுறீங்க? அந்த பிள்ளைக்கே சொல்லிக் கொடுக்கறது விருப்பம் இருக்கும்போது ஏங்க நீங்கள் வேணான்னு தடுக்கிறீங்க? ஏன் சொல்லி கொடுத்தாதான் என்னவா? ஒரு பையன் நல்லா படித்து முன்னேறதுக்கு உங்களுக்கு பிடிக்கலையா? நல்லா வரட்டும், முன்னேறி வரட்டும், நல்லா சொல்லிக் கொடுக்க சொல்லுவோம் பிள்ளையை நீங்கள் நினைக்க மாட்டீங்களா? எங்களை விரட்டுறதுலே இருக்கீங்க. நானும் இவன் நல்லா படிக்கணும் அப்படி தானே நினச்சி உங்ககிட்ட கொண்டு வந்து விடுறேன். ஏன் இப்படி பண்ணுறீங்க? கொஞ்சம் நீங்கள் மனசு வச்சா நடக்கும். கொஞ்சம் யோசிச்சு புரிஞ்சு சொல்லுங்களேன். அந்த பிள்ளை சொல்லுதுன்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த பிள்ளை அதை பற்றிலாம் ஒன்றும் சொல்லலை. போங்கன்னா போங்க. ஏங்கம்மா உங்கள்கிட்ட போராடிட்டு என்னால் நிற்க முடியல. போங்கன்னா போங்களே, சும்மா தொண தொணன்னு திரும்பி திரும்பி கேட்டுகிட்டே இருப்பீங்களா? எத்தனை தடவை தான் சொல்கிறது? யாரு ஏம்மா என்னே தெரியலையா? அட நம்ம கணேச மொண்டாட்டி என்னத்தான் எங்கள் வீட்டில் வந்து அழுதுகிட்டு நிற்கிறவ? ஏன் என்னாச்சு? ஒன்றும் இல்லைம்மா, சும்மா ஒரு சோழியாக வந்தோம். வந்த இடத்துல இப்படி அழுக வச்சுட்டாவ. சரி பரவாயில்ல, அந்த வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அட என்னத்தா மல்லிகா, நீ என்ன கோவமா நிற்கிற? இந்த பிள்ளை ஏன் அழுதுகிட்டு இருக்கு? நம்ம வீட்டுக்கெல்லாம் அந்த பிள்ளை வந்தது இல்லை போனது இல்லை. நம்ம வீட்டுக்கு மொதல் தடவையா வந்துட்டு இப்படி அழுதுகிட்டு நிற்கிற, என்னத்தாச்சி? என்னமோ பிரச்சனையா? சொல்லு என்னன்னு என்கிட்ட சொல்ல மாட்டியா? சொல்லுத்தா. ஏம்மா ஒன்றும் இல்லை, என் மவன் இந்த பரீட்சையில் பெயிலாக போயிட்டான். அட கடவுளே, ஒரு வண்டியை வச்சுட்டுல நம்ம வீட்டு பக்கம் உருட்டுன்னு போடுறதும் உருட்டுன்னு வாரதும். ஓமாவன் என்னன்னா அப்புறம் தெரியும் எனக்கு. எனக்கு கேட்டேன், யாருடி இந்த பையன் போகிறேன் வாரேன் போகிறேன் வாரேன், எத்தனை திருப்பு தாண்டி போவேன் வருவேன்னு இங்கே உள்ளவள்கிட்டலாம் கேட்டேன்டி. அப்போ தான் சொன்னாலுவே, இது மாதிரி கணேச மையன் என்னத்துக்கு போகிறான் வாரான்னு தெரியலன்னு. படிக்கலையா ஒழுங்கா? இவன் வண்டியில் தெரிகிற திருச்சலை பார்த்தாலே எனக்கு தெரியுமே இதெல்லாம் ஒழுங்கா படிக்காதுன்னு.
இப்படிதான் சுற்றிட்டு திரிஞ்சிட்டு படிக்காம போயிடுச்சுமா. படிக்காத கூமுட்டையா ஆயிருச்சு. நான் என்னத்த சொல்றதுன்னு தெரியல. எத்தனை திருப்பு தான் நான் சொல்ல சொல்லி சொல்லி பார்த்தேன். படிப்பு ஏறலைங்கும் போது நம்ம என்னம்மா செய்ய, சரின்னு சொல்லி தான் விட்டுட்டேன். அதான் அது சரி, அவன் படிக்கல சரி, எங்க வீட்டில் வந்து நிற்கிற ஏன்? அவன் படிக்காததுக்கு நீ எங்க வீட்டுக்கு வந்ததுக்கு என்னத்தா சம்மந்தம் சொல்லு? என் பேத்தி மார்க் எம்புட்டுன்னு தெரியுமா? பள்ளிக்கூடத்துலேயே ரெண்டாவது இடமா. நல்ல மார்க் எடுத்து படிச்சிருக்கிறா இவ. ஆமாம் தெரியுமா, தெரியும், கேள்விப்பட்டேன். தெரியுமா? சரி, என்ன பண்ண விடு. மகன் படித்தாதானே பாஸ் பண்ணுறதுக்கு. ஃபெயிலாக போயிட்டான்னா விடு. இந்த ஏதோ திருப்பி எழுதி விட பாஸ் பண்ணுவாவளே, அந்த மாதிரி உன் மகனை கொண்டே விடு, பாஸ் பண்ணி எழுதட்டும். ஆ அப்புறம் ஏன் அழுவுற? ஆம்பளை பயலுவ அப்படித்தான் அடக்கி உடக்கி வளர்க்கணும். என்ன பண்ணுறது? சரி விடு, அழுது என்ன பிரயோஜனம்? அதெல்லாம் இல்லைம்மா, உங்கள் பேத்தி நல்ல மார்க் எடுத்திருக்காள்ல, சரி என் மவனை கொண்டு வந்து விட்டால் உங்கள் பேத்தி நல்லா சொல்லித்தரும் அப்படின்னு நினச்சிதாம்மா நான் கூட்டிகிட்டு வந்தேன். ஆனால் உங்கள் மருமக ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அதெல்லாம் சொல்லித்தர விட மாட்டேன், வைக்க மாட்டேன், என் பிள்ளை சொல்லியெல்லாம் தராது அப்படின்னு சொல்லி சொல்லித்தர விட மாட்டேங்கிறாங்க. அதனால தான் பேசாமல் அழுக வந்துருச்சு. பிள்ளை நல்லா படிக்கட்டும்னு நினச்சி கொண்டு வந்து விட்டா இவங்க சொல்லித்தர விட மாட்டேன்னா என்னம்மா இது? 2 நாளைக்கு கூட மாட 2 நாள் சொல்லி கொடுத்துச்சுன்னா அந்த பிள்ளை என் மகன் படிச்சுக்குவான், எப்படியாவது பாஸ் மார்க் வாங்கிடுவேன். அதனால தான் கொண்டு வந்து விடுறேன். ஆனால் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க, அதான் கஷ்டமாக இருக்குது. சரி, அவங்களுக்கு பிடிக்கலங்கும் போது நம்ம என்ன செய்ய முடியும்? நான் போயிட்டு வரேம்மா. ஏத்தா மல்லிகா, அந்த பிள்ளை இப்படி அழுகுதே, உனக்கு நல்லா இருக்கா அழுக விடுறது? சொல்லுத்தா, அழுக விடுறது உனக்கு நல்லா இருக்கா? பாவம் இல்லை. அத்தே, உங்களுக்கு எதுவும் தெரியாது, உங்கள் வேலையை பார்த்துட்டு போயிருங்க சொல்லிட்டே. இது எனக்கு தெரியும் என்ன ஏதுன்னு. போங்கன்னா போங்க. இது என்னடி இது? நம்ம ஊருக்காரி மேலே தெருக்காரி, சரி வந்து ஒரு சேவையாக கேட்குறா, ஒரு உதவி தானே கேட்குறா. ஓமாவா சொல்லி கொடுக்குறதுல என்ன குறைஞ்சா போயிடுவா? அவளுக்கு தெரிஞ்சதை அந்த பயலுக்கு சொல்லி கொடுக்க போகிறா. உன் மாவா நல்ல மார்க்கு தானே வாங்கியிருக்கா, ஏன் சொல்லி கொடுத்தா என்ன ஆவான்? என்னத்த பேச்சு பேசுறிய? ஆம்பளை பிள்ளைக்கு பொம்பளை பிள்ளை சொல்லி கொடுத்துக்கிட்டு உக்காந்துருக்கமா, அதுவும் வீட்டுக்கு வர சொல்லிக்கிட்டு. இதெல்லாம் நல்லாவா இருக்கு? பார்க்குற 4 பேர் காரி துப்பிட மாட்டாங்க. பேச்சா பேசுறிய பேச்சு, உங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது தே. உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க, எனக்கு தெரியும் அனுப்புறதா வேண்டாமான்னு. அட ரொம்ப தாண்டி மழுக்குவ நீனு. எத்தா இவ போறா, நீ வேற பிள்ளைய நல்லா படிக்கிற பிள்ளைய வீட்டில் கொண்டே விடு. நானும் எவ்வளவோ கெஞ்சி பார்த்துட்டேங்கம்மா, உங்கள் மருமக விட மாட்டாக.
சரி, அவங்களுக்கு பிடிக்கலங்கும் போது நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. சரிம்மா, பரவாயில்ல, நான் கிளம்புறேன். பாவமாக இருக்கு இந்த பிள்ளை மூஞ்சியை பார்த்தா அழுகிறத. இந்த மல்லிகா ரொம்ப தான் ஆட்டம் போடுற ஆட்டம். ஏத்தா, நீ போ முள்ளைய கூட்டிக்கிட்டு. யோ போறா. சரிங்க, நான் வரேன். ஏம்மா ஐஸு, வரேம்மா. ஆ okay aunty. சரி, என்ன செய்ய, என் பிள்ளை படித்தாலும் சரி பதறா போனாலும் சரி. நீ ஒன்றும் கவலைப்படாதத்தா. அவனை வீட்டில் உட்கார வச்சு நல்லா படிக்க சொல்லு. எப்படியாவது அவன் பாஸ் பண்ணிடுவியான். ஏலே, உன் கையில் தான் இருக்குது. சும்மா வண்டியெல்லாம் இந்த பயல்கிட்ட கொடுக்காதத்தா. விருட்டு விட்டுன்னு சுற்றிக்கிட்டே தெரியுது. ஏலே, இப்படி சுற்றிக்கிட்டே தெரியாமல் 4 நாளைக்கு உட்காந்து நறுக்குன்னு படிச்சிருந்தீங்கன்னா நேராக பாஸ் பண்ணியிருப்பியல்ல. சரி, போனது போட்டு வந்தது வரட்டும். இனிமேவாது உட்காந்து நல்லா படித்து பாஸ் பண்ணுற வழியை பாரு. என்னடா புரியுதா? அப்பாத்தா சொல்கிறத மண்டையில் ஏற்றிக்க.
ஆ சரிங்க.
சரிங்கம்மா, அப்போ நாங்கள் போயிட்டு வரோம். ஆ சரிதா, போயிட்டு வா. ஏத்தா, உன் மகன் என்ன சொல்லி கொடுக்குறதுல குறைஞ்சா போயிடுவா? ரொம்ப தான் பண்ணுற ரொம்ப. ஏன் சொல்லி கொடுத்தா என்னவா? ஆ என்னன்னு கேட்டேன். உங்களுக்கு ஒன்றும் தெரியாதுத்த. போறியலா? ஆம்பளை பிள்ளைய கொண்டாந்து பொம்பளை பிள்ளையில விட்டு சொல்லி கொடுக்கணுமாம்ல, சொல்லி கொடுக்கணுமாம்ல. எப்படி ஆம்பளை சொல்லி கொடுக்கும்? அவங்களுக்கு தான் அறிவு இல்லைன்னா உங்களுக்கு அறிவு இல்லை? இல்லை அறிவு இருந்துக்கிட்டு தான் இப்படியெல்லாம் பேசுறீங்களான்னு எனக்கு ஒன்றும் புரியலத்த. அதெல்லாம் என் மாவை சொல்லி கொடுக்க மாட்டா. ஏதோ ஒரு பொம்பளை பிள்ளையா ஏத்தா சொல்லி கொடுங்கன்னு கொண்டாந்து விட்டாலும் சரி பரவாயில்ல, பொம்பளைக்குள்ளே பொம்பளை பிள்ளை அங்கிட்டு சொல்லி கொடுத்துட்டு படிச்சுட்டு கிடக்குங்கன்னு நானும் விடுவேன். பாயில கொண்டாந்து சொல்லி கொடுக்கணுமாம்ல. அதுவும் அவனை பார்த்தாலே எனக்கு கடுப்பாகிறதுல வண்டியில் போவையில் வரையில என்னத்துக்கு தான் நம்ம வீட்டை பார்த்துக்கிட்டே போவானோ தெரியல. அதுக்கு தக்கன என் வீட்டில் கொண்டு வந்து அந்த பையில விடலாமா என்ன? நமக்கு சுத்தப்பட்டு வராதுப்பா. அதனால தான் நான் வேணான்னேன். நீங்கள் என்னமோ ரொம்ப மழுக்கிறியா. வேண்டானா விடுங்களே. ஏண்டி மல்லிகா ஏண்டி மல்லிகானா என்னத்தை ஏண்டி மல்லிகா? முடியாதுன்னா முடியாததேன். திருப்பி சும்மா நொய் நொய் நொயின்னு என்னத்தையாவது சொல்லிட்டு கிடக்கக்கூடாது. போங்க வேலையை பார்த்துக்கிட்டு. ஆமாடி, எனக்கு ஒன்றும் தெரியாது. உன் மகளுக்கு உன் மக சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேலே, அவன் என்ன கையை பிடிச்சி இழுத்து கூட்டிகிட்டு ஓடவா போறேன்? எம்மா, இது ஒரு உதவி தானடி. அவ அழுவுறா, அவன் அவ பெயிலா போயிட்டா பெயிலா போயிட்டான்னு. அதுக்கு ஒரு உதவி கூட ஆத்தாள் மகளும் பண்ண மாட்டியோல. என் ஆத்தி, இப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுதா, இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. நாடும் பெருநாடும் அதுவுமா ஆளுகளுக்கு சொல்லி கொடுத்தா என்ன குறைஞ்சா போயிருவியே? உன் மாவு மட்டும்தான் நல்ல மார்க் எடுக்கணுமா? உன் மாவு மட்டும்தான் பாஸ் பண்ணணுமா? யாரும் பண்ணக்கூடாதா? இப்படியெல்லாம் கெட்ட எண்ணத்தை வச்சுக்கிட்டு இருக்காதியே சொல்லிப்புட்டேன். அத்தே, தேவையில்லாமல் என்கிட்ட என்னத்தையாவது பேசிக்கிட்டு இருக்காதியே, கண்ட கோவம் வந்துடும். போங்க. ஆமாம் ஆமாம், கோவம் வருது இவளுக்கு. அவள் அழுவையில் மனசே சங்கடமாக போச்சு. ச்சே, என்னதான் இருந்தாலும் பேர் பெருநாடு இல்லையா அவ? ஏண்டி ஒரு வீட்டு அப்போ உன்னைய போய் அங்கிட்டு இங்கிட்டு எப்படி சொல்லுவா? இப்படி பண்ணிவிட்டா சொல்லி கொடுக்கமா கூடாதுன்னு மாவக்காரிட்ட சொல்லிட்டா வச்சுட்டான்னு தேவையா இதெல்லாம்? 2 நாள் அங்கிட்டு உட்காந்து நீ இன்னே பக்கத்தில் உட்காந்துக்க அவ சொல்லி கொடுக்கையில சொல்லி கொடுத்தா என்ன? அதெல்லாம் முடியாதுன்னா முடியாது. போத்தா ஐசே பவி போங்க உள்ள போங்கடி. என்ன தேடி பார்த்துட்டு நிக்கியா? ஐயோ அம்மா தாயே போறோம். ஐசக்கா வா. ஏன் அம்மா இந்த மல்லியா என்ன எப்படி இருக்கிறா? படு மோசமானவளா இருப்பா அவளை.
ஏய் கௌதம், பார்த்துட்டே உட்காந்துருக்க, நீ கொஞ்சம் சாப்பிடு இடியாப்பம்.
இடியாப்பம் இடியாப்பம். என்ன மேடம், இடியாப்பம்லாம் பலமா இருக்கு இன்னைக்கு சாப்பாடு. வந்து பார்த்தா இடியாப்பத்தை வச்சுட்டு உட்காந்துருக்க ஏண்டி?
என்ன கௌதம், இடியாப்பம் காமெடி பண்ணிட்டு இருக்கியாக்கும்? ஆமா நல்லா இருக்கு, சாப்பிடு. ரொம்ப நாள் ஆச்சுல்ல, இதெல்லாம் எப்படா செய்யறது? எனக்கு அதோட மாவாட்டி இட்லி மாதிரி வேக வச்சு அதை ஒரு இடியாப்ப கட்டையில் வந்து புழிஞ்சு அது மாதிரி சாப்பிட தான் கௌதம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதான் நினச்சிட்டே இருந்தேன் ரொம்ப நாளாக. அங்கே அம்மாட்ட வந்ததுமே உடனே கேட்டேன், அம்மா செஞ்சு கொடுத்துச்சு. நீயும் சாப்பிடு கௌதம், இது டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா? இப்போ விற்கிறாங்கல்ல துள்ளி துள்ளி பொடி பொடியாக இருக்குல்ல அந்த இடியாப்பம், அது என்னமோ எனக்கு ருசிப்படவே மாட்டேங்குது. அது என்னமோ போல இருக்குது, எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. எனக்கு இந்த மாதிரி செய்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும் கௌதம். அதனால தான் செய்ய சொன்னேன் அம்மாவை. அதுவும் பாவம் தெரியுமா, கிரைண்டர் வேற இல்லை கௌதம், ரிப்பேர் ஆகிட்டு. பாவம் அப்பத்தாவும் அம்மாவும் ஆட்டுக்கல்ல ஆட்டி எனக்காக செஞ்சுச்சுக்க. சரி கஷ்டமாக போச்சு, நம்ம ஏன்டா சொன்னோனுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆட்டும்போது பாவமாக இருந்துச்சு கௌதம். சரி, ஆனால் பேத்திக்கு தானே செஞ்சிரோன்னு அது ஒன்றும் வருத்தப்படலை, அது வாட்டி ஜாலியாக ஆட்டிகிட்டு இருந்துச்சு அப்பதான். <laughs> நீ சாப்பிடு கௌதம்.
வேணாம் வேணாம், நீ சாப்பிட்டா நான் சாப்பிட்ட மாதிரி தான். நீ நல்லா சாப்பிடு, எனக்கு அதுவே போதும்.
அட ரொம்ப தான் பண்ணாத சரியா?
இல்லடி சாப்பிடு, வேற எதுவும் இருக்கா சாப்பிட?
ஆமா, உங்க வீட்டில் உங்க அம்மா சமைச்சதை சாப்பிட்டியா?
அந்த கதை உனக்கு தெரியாதா? எங்கள் அப்பாவுக்கு எங்கள் அம்மாவுக்கும் சண்டைனா சண்டை. நீங்கிட்ட வந்தது மட்டன் எடுத்து அப்பாவை சர்ப்ரைஸ் பண்ணணும்னு மட்டன் குழம்பு வச்சிருக்கும் போல. உப்பு இல்லை, உரப்பு இல்லை, மிளகாப்பொடி வாசம் அப்படியே நல்லாவே இல்லை பார்த்துக்க. சரியான திட்டு எங்கள் அம்மாவுக்கு.
ஏன் கௌதம், உங்க அம்மாக்கு சமையல் பண்ண தெரியாதா?
தெரியாதுன்னு இல்லை.
வாங்கப்பா எங்க வீட்டு மருமோனே, எல்லாம் சாப்பிட்றா? எப்படா வந்த? வெளியிலே உட்காந்துருக்க?
என் பொண்டாட்டியே நான் பார்க்க வந்தேன், என் பொண்டாட்டி வெளியில உட்காந்துருக்கா. அப்புறம் ஏன் அப்பத்தா நான் வீட்டுக்குள்ள வரணும்? அதான் இப்படியே என் பொண்டாட்டியை பார்த்துட்டு நான் உட்காந்துட்டேன் அப்பத்தா.
விவரம் தாண்டா மாப்பிளே, விவரம் தான். ஏன் உன் பொண்டாட்டியை மட்டும் தான் நீ பார்க்கணுமா? ஏன் எங்களெல்லாம் பார்க்கக்கூடாதா? வீட்டுக்குள்ளே வந்து ஒரு எட்டு நல்லா இருக்கீங்களா, என்ன பண்ணுறிய இது பண்ணுறியன்னு கேட்க மாட்டியா? உன் பொண்டாட்டி உட்காந்துருந்தா அவளை பார்த்துட்டு இங்கேயே உட்காந்துக்குவியா? ம் பரவாயில்லடா அப்பு, பரவாயில்ல.
அப்பத்தா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. என்ன அவ உட்காந்துருந்தா பேசிட்டு இப்படியே சேர் கிடந்துச்சு உட்காந்துட்டே அப்பத்தா. அதான் இடியாப்பம் என்னடி சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு கேட்டுட்டு இருந்தேன். பாவம் அப்பத்தாலாம் கஷ்டப்பட்டு ஆட்டுச்சுன்னு சொல்லிட்டு இருக்கிறா.
என்ன செய்ய, மாசமாக இருக்கிற என் பேத்தி கேட்டுப்புட்டா செஞ்சு கொடுக்காம இருக்க முடியுமா என்ன எங்களால்? அதனால தான்டா அப்பு உடனே செஞ்சாச்சு. நீ சாப்பிடு வா. மாமியை வர்றது தெரிஞ்சிருந்தா மாமியார் உடனே இடியாப்பத்துக்கு ஆட்டுக்கால் பாயால செஞ்சிருப்பா. பாலல்ல வச்சிருக்கா, தேங்காய் பாலை.
பரவாயில்ல பரவாயில்ல அப்பத்தா, எனக்கு எதுவுமே வேண்டாம்.
ஏ உன் ஆத்தாக்காரி ஹெவியாக சமைச்சு போட்டுட்டாலோ எதுவும் வேண்டாங்கிற?
ஆமா நீ வேற அப்பத்தா, அந்த சமையலை கேட்டுட்டீன்னா நீயே அழுதுருவ அந்த அளவுக்கு.